Surya நடிப்பில் viknesh sivan இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாயிட்டு வர்ற படம் thaana serntha koottam. இந்த படத்துக்கு aniruth இசையமைக்கிறாரு. கதாநாயகியா keerthi suresh நடிக்கிறாங்க. இந்த படத்தை பற்றின அப்டேட்டுக்காக ரசிகர்கள் வந்து ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. தற்பொழுது அவங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை படக்குழுவினர் வந்து அறிவிச்சிருக்காங்க. தானா சேர்ந்த கூட்டத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் சாங் டீசரை விரைவிலேயே வெளியிட போவதாக அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே சிங்கம் த்ரீ வெற்றியால் மகிழ்ச்சியில் இருந்த சூர்யாவோட ரசிகர்களுக்கு இந்த படத்தோட அப்டேட் வந்து மேலும் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. யாரெல்லாம் தானா சேர்ந்த கூட்டத்தோட சாங் டீசர் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக்குக்கு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.